மரணத்தை கண்ணில் காட்டுற கனவுகள் அது என்னங்க? இப்போ நமக்கோ நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து, ஏதாவது ஒரு உயிர் போகிற அளவுக்கு ஒரு பலி ஏற்பட போகுது அப்படின்னா எது மாதிரியான கனவுகள் காட்டி கொடுக்கும்? கனவுகளை வச்சு கனவுல காட்டி கொடுத்தா அது நடந்துருமா அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். இந்த பதிவு பார்த்த உடனே, தலைப்பை பார்த்த உடனே யாரும் என்ன இப்படியெல்லாம்னு யாரும் அச்சப்பட வேணாம். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்றதுக்கு தான் மரணத்தை கண்ணில் காட்டுற கனவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அவங்க ஒரு மனுஷன் இறக்க போகிறான், இந்த இந்த பூ உலகை விட்டு அவனுடைய ஆத்மா பிரிய போகுது, அவனுடைய உயிர் பிரிய போகுது அப்படின்னா ஒரு தடவை அல்ல, பத்து தடவை, பதினோரு தடவை, இருபது தடவை அது முன்னக்கூடியே காட்டி கொடுக்கும். உடல்லையும் காட்டும், உள்ளத்துலையும் காட்டும், கனவுலையும் காட்டும், அசரீத வாக்குலையும் காட்டும். சரிங்க. இப்போ நல்லா இருக்கிற மனுஷன் முதல்ல ஒருவனுடைய உயிரை எடுக்கணும் அப்படின்னா அந்த எமனாக இருந்தாலும் அந்த குலதெய்வத்தோட அனுமதி பெற்றதுக்கு அப்புறம்தான் அந்த உயிரையே எடுக்க முடியும். சரிங்க, இப்போ போகிற உயிருக்கெல்லாம் குலதெய்வம் அனுமதி கொடுத்துருச்சாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சரி, கனவுக்கு வருவோம். நான் அதுக்கு நான் நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ கனவு எப்படி தெரியக்கூடாது அப்படின்னா, அதாவது ஒரு குழி, பெரிய குழி, அதாவதுங்க இந்த கனவு தெரிஞ்சதுனால நமக்கு இப்படி வந்துடும், நமக்கு ஆபத்துன்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. இது மாதிரியான ஒரு கனவுகள் தொடர்ந்து ஒரு இருபது தடவை, முப்பது தடவை, நாற்பது தடவை தொடர்ந்து தெரிஞ்சால் மட்டும்தான் நாம் அதை பற்றி சிந்திக்கணும். அதுலேருந்து நம்மளை மீட்டுக்க முடியும், நம்ம பாதுகாக்க முடியும். அதனால் இதை நான் சொல் சொல்ல ஆசைப்பட்றேன். ஒரு பெரிய குழி, ஆறடியில் குழி, அதுக்காக அந்த குழியில் யாருக்கு இப்போ எனக்கு காட்டுச்சுன்னா அந்த மரணம் எனக்கு தான் எனக்கு தான் வருது அப்படின்னு யாரும் நினச்சிடக்கூடாது. அது நம்மை சுற்றி இருக்கவர்களுக்கு, நாம் நேசிப்பவங்களை கூட அவங்க கண்ணில் காட்டி கொடுக்கலாம். நீங்கள் ஒரு தெய்வத்தை சுமந்து இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் நல்ல ஒரு உள்ளன்போடு இருந்தீங்கன்னா காட்டி கொடுக்கும். சரிங்க. ஒரு பெரிய ஒரு குழி, ஆறு அடி குழி, அந்த ஆழத்தில் உள்ள ஒரு மனுஷனை காட்டுது. நமக்குள்ளே யாராவது நமக்கு தெரிஞ்சவங்களா யாரையோ உள்ள ஒரு ஆளை காட்டுது அப்படின்னா அது தவறான கனவு. இது இல்லாமல் ஒரு விளக்கு, விளக்கு அமர்ற மாதிரி ஒரு விளக்கு, நம்ம வீட்டில் காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, இது போன்ற விளக்குகள்லாம் இருக்குல்ல, அந்த விளக்குகள் அமர்ற மாதிரி ஒரு சில கனவுகள் தெரியக்கூடாது. ஒரு தடவை இல்லை, மூணு தடவை, அஞ்சு தடவை, ஏழு தடவை தெரியக்கூடாது. அப்படி விளக்கு தெரியக்கூடாது. சரிங்களா? இது இல்லாமல் விறகு கட்டை இருக்கு பாருங்க, அடுப்பு எரிப்பாங்கல்ல, அடுப்பு எரிச்சிட்டு அந்த விறகு விறகு மட்டும் இல்லை, பாதி எரிஞ்சு பாதி எரியாமல் இருக்கும்ல அந்த விறகு, அது போன்ற விறகுகளும் எரியாமல் இருக்கிற விறகுகளும் கண்ணில் காட்டக்கூடாது. விறகு, நான் சொல்றது விறகு, சரிங்களா?
இது இல்லாமல் கனவுல ஒரு சில இரத்த பலி, எப்படி சொல்றது அப்படின்னா, இரத்த பலி அப்படின்னா நான் போகிறேன் எனக்கு ஒரு இரத்த பலி ஏற்படுது அப்படி நான் சொல்ல வரலை. நமக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஒரு சில இரத்த பலிகள் நடக்கும். நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு சில உயிரினங்கள் அந்த இடத்துல இரத்த பலியாக அதனுடைய உயிர் பறி போகும். இது மாதிரியான கனவுகளும் தெரியக்கூடாது. இது இல்லாமல் வீட்டில் ஒரு சில தீ பிடிச்ச துணிகள் கனவுல தெரியக்கூடாது. நேரில் இருக்கிறது நான் சொல்ல வரல, தீ பிடிச்ச துணிகள் இருக்கும்ல, அந்த துணிகள் கனவுல தெரியக்கூடாது. சரிங்க. இது இல்லாமல் இது மாதிரி தான் ஒரு சில கனவுகள் ஒரு சில கனவுகள் வந்துக்கிட்டே இருக்கும், காட்டிக்கிட்டே இருக்கும். இது வந்து இப்படி காட்டுதே அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் காட்டுச்சுன்னா இதை எப்படி சரி பண்ணணும், நம்மளால் எப்படி சரி பண்ண முடியும் நம்மளுடைய குலதெய்வ அருளால் அப்படிங்கிறதையும் நான் கடைசியில் சொல்கிறேன். இதில் இது போன்ற கனவுகளை நாம் எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, நம்மளுடைய குலதெய்வம் இருக்குது அப்படின்னா அந்த குலதெய்வத்தோட அனுகிரகத்தோட அருளாசியோட நாம் இது எல்லாத்தையும் சரி பண்ண முடியும். சரிங்களா? எப்படிங்க சரி பண்ண முடியும்? இப்போ நான் சொன்னது ஒரு சில கனவுகள் சொல்லியிருக்கேன். இந்த கனவுகள்லாம் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டே வருது. அப்போ அந்த கனவுகள் தெரிஞ்சுக்கிட்டு வரும்போது இதை நான் எப்படி சரி பண்ண முடியுமா? என்னுடைய குலதெய்வத்தோட அருள் எனக்கு இருந்துச்சு, அனுகிரகம் எனக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வம் நமக்கு ஒரு சில ஒரு சில சாங்கியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கும். அதுதான் இது போன்ற எலுமிச்சங்கனி, திஷ்டி பூசணி, அதே சமயம் ஒரு சில ஒரு சில நேரங்கள் முட்டையை கூட கண்ணில் ஆட்டம். இது மாதிரியான விஷயங்கள். ஒரு சின்ன வெங்காயத்தை சொல்லுங்க, ஒரு மிளகா வத்தலை சொல்லுங்க, ஒரு உப்பை சொல்லுங்க, இது எல்லாமே வந்து ஒன்னொன்னா ஒன்னொன்னா நம்மளுடைய குலதெய்வங்கள் நமக்கு காட்டி கொடுக்கும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும்? இப்படி கெட்ட கெட்ட கனவா தெரியுதுன்னா இந்த கனவுகள் தெரியல, இது எனக்கு சரியா எனக்கு புடிபடலை, ஏதோ தவறு நடக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு குலதெய்வத்திட்ட நம்ம கோரிக்கை வைக்கணும், நம்ம வேண்டிக்க ஒரு வேண்டுதல் வைக்கணும். அப்படி வைக்கிற வேண்டுதல் அந்த குலதெய்வத்தை நினைச்சு நாம் ஒரு பரிபூரணமா நாம ஒரு விரதம் பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இதை நம்மளுடைய குலதெய்வம் காட்டி கொடுக்கும். இந்த ஆளை போய் பாரு, இந்த சாமியாடியை போய் பாரு, இவங்க கிட்ட நீ அருள்வாக்கு கேளு, இதை நீ செய்யி, வீட்டில் இது இது இப்படி எப்படி இரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்மளுடைய குலதெய்வங்கள் நமக்கு சொல்லி கொடுக்கும். அதில் நாம சரி பண்ணிட முடியும். இந்த பதிவின் மூலியமாக நான் சுருக்கமாக என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, இது போன்ற கனவுகள் தெரியுதா, அச்சப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. குலதெய்வத்திட்ட பரிபூர்ணமாக கோரிக்கையை வைங்க. ஒரு ஏழுனா ஒரு இருபத்தோருனா விரதத்தை பிடிங்க. அந்த தெய்வம் வழி நமக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா இது மாதிரி கனவு கெட்ட கெட்ட கனவாக தெரியுதுப்பா என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா அவங்க அதற்கு சரியான தீர்வு கொடுப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஒரு சில செய்முறை விளக்கங்களையே உங்களுடைய தெய்வம் சொல்லி கொடுக்கும். அதை நீங்கள் செஞ்சாலே போதுமானது. அதனால் இந்த கனவுகள் தெரிகிறதுனால நமக்கு இந்த ஆபத்து வந்துடும் இல்லை, இந்த இது நமக்கு இல்லை, நம்மை சார்ந்த யாருக்காவது இருந்தாலும் இப்படி காட்டி கொடுக்கும். ஒரு தடவை இல்லை, பத்து தடவை, இருபது தடவை, முப்பது தடவை காட்டும். இது கனவு மட்டும் இல்லை, ஒரு சில அசரீத வாக்குகளும் நமக்கு கேட்கும். அசரீத வாக்குகள் மட்டுமல்ல, நிறைய தடங்கள், நிறைய எப்படி சொல்றது அப்படின்னா அபச குணங்கள், ஒரு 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 சவணம் இல்லாமல், தெய்வீகமான எந்த ஒரு நிகழ்வும் இல்லாமல் ரொம்ப காலமாக காட்டும். ஒரு மாதம் அல்லது ஆறு மாதம் வரையும் காட்டும். அதுக்குள்ளே நாம் சுதாரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மையும் நம்மை சார்ந்து இருக்கிறவங்களையும் பாதுகாக்க முடியுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. இதிலிருந்து நம்மளை காக்கக்கூடிய ஒரே சக்தி நம்மளுடைய குலதெய்வ சக்தி தான் அப்படின்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.